ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். Aanmeega Mithra நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். லக்ஷ்மி நரசிம்ம ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்துக்கு ருண விமோசன ஸ்தோத்திரம்னு பேரு. ரிணம் அல்லது ருணம். ரிணம் அப்படின்னா கடன் அப்படின்னு அர்த்தம். நிறைய பேர் கடன் வாங்கி கஷ்டப்படுவா, சில பேர் கடன் கொடுத்து வசூல் பண்ணாம கஷ்டப்படுவா, சில பேர் எதிரிகளாலே ரொம்ப இன்னல் படுவா, சில பேருக்கு ரோகோபதிரவம் நிறைய இருக்கும், சில பேர் வீட்டில் நல்ல காரியமே நடக்காது, ரொம்ப நாளாக தடயமே இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரு ஸ்லோகம் இருக்கு. நரசிம்ஹதாபனி உபனிஷத்தில, 18 புராணத்தில, நரசிம்ம புராணத்தில ஒரு மந்திரம் இருக்கு. அதை வியாசராஜ தீர்த்தர் கண்டுபிடிச்சு இந்த ஜனங்களுக்கு சொன்னார். அந்த ஸ்லோகத்தை இப்ப நான் சொல்றேன். ஒரு 3 நிமிஷம்தான். தினமும் ஒரு தடவை கேட்டா போதும். அப்புறம் உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடுச்சுன்னா நீங்க சொல்லலாம், இல்லை தினம் பூஜை வேலையில போட்டு வச்சுன்னு கேட்டுட்டே பூஜை பண்ணலாம். இதோ அந்த ஸ்லோகத்தை சொல்றேன், நன்னா சிரவணம் பண்ணுங்கோ. கடன் தீரும், எதிரி விலகுவான், நோய் விலகும், சௌக்கியம் உண்டாகும். ஓம் தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீ நிருசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. லக்ஷ்மியாலிங்கிதவா மாங்கம் பக்தானாம் வரதாயகம் ஸ்ரீ நிருசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. ஆந்திரமாலாதரம் சங்க சக்ராப்ஜாயுததாரிணம் ஸ்ரீ நிருசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. சிங்கநாதேன மகதா திக்தந்தி பயநாசனம் ஸ்ரீ நிருசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. क्रूரग्रहैः பீடிதானாம் பக்தானாம் அபயப்பிரதம் ஸ்ரீ நிருசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. ஸ்மரணாத் சர்வபாபக்னம் கத்ரூஜ விஷநாசனம் ஸ்ரீ நிருசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. பிரஹ்லாதவரதம் ஸ்ரீசம் தைத்யேஸ்வர விதாரிணம் ஸ்ரீ நிருசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. வேத வேதாந்த யஜ்ஞேசம் பிரம்மருத்ராதிபிவந்திதம் ஸ்ரீ நிருசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே.
ய இதம் படதே நித்யம் ருணவிமோசன சஞ்ஞிதம் அன்ருணீ ஜாயதே சத்யோ தனம் சீக்கிரமவாப்னுயாத். பிரகல்லாதவரதம் ஸ்ரீசம் தைத்யேஸ்வர விதாரிணம் வேத வேதாந்த யஜ்ஞேசம் பிரம்ம ருத்ராதிவிவந்திதம் ஸ்ரீ நிருசிங்கம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. இந்த ஸ்லோகத்தை யார் படிக்கிறாளோ, ய இதம் படதே நித்யம், தினமும் படிக்கிறாளோ, சொல்றாளோ, கேட்கிறாளோ, எழுதுறாளோ அவளுக்கு ய இதம் படதே நித்யம் ரிண விமோசன சம்ஹிதம், ரிணங்கிற கடன், தொல்லைகள், கஷ்டம் எல்லாம் நீங்கும். அன்ருணீ ஜாயத்தே சத்யோ, சத்தியம் பண்றா. வேற எந்த ஸ்லோகத்துல இந்த சத்தியம்ங்கிற வாக்கியம் இருக்கு? சத்தியம் சத்தியம் வதாம்யகம்னு ஒரு ஸ்லோகம். அன்ருணீ ஜாயத்தே சத்யோ தனம் சீக்கிரம் அவாப்னுயாத். முதல் வரியில ரிணம் நீங்கும்னார், ரெண்டாவது வரியில நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னார். அதனால சீக்கிரமா தனம் கிடைச்சு உங்க எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறி நீங்கள் பல்லாண்டு சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லி நாமகிரி சமேத லக்ஷ்மி நரசிம்மனை பிரார்த்தனை செய்கின்றேன். பல்லாண்டு நீடூழி நலமுடன் வாழ்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுங்க, உங்க குரூப்ல இருக்கிற எல்லாருக்கும் அனுப்புங்க. உலகமே க்ஷேமமா இருக்கட்டும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.